வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நான்கு வகையான தஸ்பீகளையும் அதை ஓதுவதன் மூலமாக ஏற்படுகின்ற சிறப்புகளையும் பலன்களையும் நாம் நேற்று அறிந்திருக்கின்றோம். இன்றைய தினம் உங்களுக்கு மூன்று வகையான தஸ்பீகளையும் அதன் சிறப்பையும் நான் கூற இருக்கிறேன். அவைகளை அறிந்து அமல் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது தஸ்பீ என்னவென்றால் சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. இந்த தஸ்பீகை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். ஏனெனில் இந்த தஸ்பீகுக்கு பல்வேறு சிறப்புகள் சொல்லப்பட்டாலும் கூட இரண்டு வகையான சிறப்புகள் உங்களுக்கு சொல்கின்றேன். ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி என்ற கிதாபினுடைய மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த தஸ்பீகை ஒரு தடவை ஓதுகிறாரோ குரிசத் லஹு நஹலத்துன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அவருக்கு ஒரு பேரித்தம் செடி நடப்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நேற்றைய தினம் உங்களுக்கு மூன்றாம் கலிமாவை பற்றி நான் சொன்னேன். மூன்றாம் கலிமாவை ஓதுகிற நேரத்திலே சொர்க்கம் என்பது காலி இடமாக இருக்கிறது. ஆனால் நீர்வளமும் நிலவளமும் இருக்கிறது. ஆனால் காலி இடமாக வெட்ட வெளியாக அது இருக்கிறது. நம்ம அந்த மூன்றாம் கலிமாவை ஓதுகிற நேரத்திலே இரண்டு வகையான சிறப்புகள் இருக்கிறது. ஒன்று, அந்த நான்கு வார்த்தைக்கும் சேர்த்து ஒரு மரம் என்பதாக இருக்கிறது, ஒரு செடி என்பதாக இருக்கிறது. நான்கு வார்த்தைகளுக்கும் நாலு செடி நடப்படுவதாக இருக்கிறது. நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருளை கூட நமக்கு விசாலமாக வழங்குவார்.
இன்று உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி என்ற வார்த்தையை நாம் ஒரு தடவை சொன்னோம் என்றால் சொர்க்கத்திலே நமக்காக ஒரு பேரித்தன் செடி நடப்படுவதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவரது சொர்க்கம் என்பது நமக்கு, அதாவது நான் சொல்லக்கூடிய செய்தி, அஸ் நாம் அமுல்களை செய்து சொர்க்கவாதிகளாக நாம் ஆகிற நேரத்திலே அந்த இடத்தை, அந்த காலிடத்தை நாம் என்ன செய்கின்றோம், பெற்றுக் கொள்கின்றோம். அதை பூங்காவாக ஆக்குவது என்பது மாயா தஸ்பீகை தான் நமக்கு அதை பூங்காவாக நமக்கு ஆக்கி தருகின்றது. சரியா? ஒண்ணு. அதே மாதிரி அந்த வார்த்தைக்கு சுப்ஹானல்லாஹ் அலீம் வபிஹம்திங்கிற வார்த்தைக்கு இன்னொரு சிறப்பு ஹதீஸிலே வருகிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். தபரானி என்ற கிதாபினுடைய பதினெட்டாவது பாகத்தினுடைய முன்னூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு இந்த வார்த்தையை நாம் மூன்று தடவை சொல்ல வேண்டும். சுப்ஹானல்லாஹ் அலீம் வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹ் அலீம் வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹ் அலீம் வபிஹம்திஹி என்ற வார்த்தையை நாம் மூன்று தடவை ஓதுகிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா மூன்று வகையான கொடிய நோய்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கினார். ஒரு வரலாற்றின் பின்னணியிலே அந்த வாசகம் சொல்லப்படுகின்றது. பெருமானார் அந்த அறிவுரையை கூறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கபீசா என்ற ஒரு தோழர் வருகின்றார். அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, கபரத் சின்னி, என்னுடைய எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, ரொம்ப வயசாயிருச்சு, என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது. வரக்கா அலுமி, என்னுடைய எலும்பெல்லாம் பலகீனமாயிருச்சு, ரொம்ப வயசாயிருச்சு. உங்களிடத்தில் நான் வந்திருக்கின்றேன், தூர தொலையிலிருந்து நான் வந்திருக்கின்றேன். எதற்கு என்று சொன்னால், அல்லாஹ் எனக்கு எந்த பயனை தருவாரோ அந்த கல்வியை பெற்றுக் கொள்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். கல்வியினுடைய நோக்கம் என்னன்னா, அதன் மூலமாக நாம் பரம் பலன் தர வேண்டும். அது கூட ஒரு ஒரு துவா கூட இருக்கிறது. யா அல்லாஹ், எனக்கு பயனான கல்வியை கொடு, எந்த கல்வியை கற்றுக்கொள்கிறேனோ அதனை கொண்டு பயனை கொடு என்பதாக பெருமானார் துவாவை சொல்லி தர்றாங்க. வாய்ப்பு கிடைக்கிறது அதற்கு இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை பற்றி நான் சொல்கிறேன். அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு கல்வியை கற்றுத்தாருங்கள். அல்லிம்னி பிமா யன்ஃபஉனி அல்லாஹு, அல்லாஹ் எனக்கு எந்த பயனை தருவாரோ அது மாதிரியான ஒரு கல்வியை கற்றுத்தாருங்கள் சொல்றார். அது என்ன அர்த்தம் சொல்றாரு? நான் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றேன், அடிக்கடி உங்களை பார்க்க முடியாது, அதாவது எனக்கு இந்த நேரத்துல இந்த வயசு என்ன அமல் எனக்கு பயனா இருக்கும் அதை சொல்லித்தாங்க. ஏன்னா எல்லா வணக்கத்தையும் எல்லா காலத்தையும் செய்ய முடியாது. அப்ப பெருமானார் சொன்னாங்க, அப்படியா? பெருமானார் அவர்கள் ஒரு வாழ்த்து சொல்வார்கள். யா கபீசா மா மரர்த்த மா மரர்த்த பி ஹஜரின் வலா ஷஜரின் வலா வபரின் இல்லா இஸ்தகஃபர் லக.
நீ மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக, கல்வியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி நீ கடந்து வந்தாய் அல்லவா, அந்த வழிநெடுகிலும் இருந்த கற்களும், ஹஜர்ன கல், கற்களும், ஷஜர்னா மரங்களும், வபர்னு சொன்னா மாளிகைகள், அந்த கட்டிடங்கள், கட்டிடங்கள் எல்லாமே உனக்காக பாவமன்னிப்பு தேடியது சொல்றான். அப்ப நாம் ஒரு மார்க்க விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக நம்ம போய் அமர்கிற நேரத்திலே வழிநெடுகிலும் இருக்கின்ற எல்லா பொருட்களும் நமக்காக பாவமன்னிப்பு தேடுகிறது என்பதாக சொல்லிவிட்டு அப்ப பெருமானார் சொன்னாங்க, கபீசா சுபஹானல்லாஹ் அலீம் வபிஹம்திஹி என்ற வார்த்தையை காலை நேரத்திலே நீ மூன்று தடவை சொல்லிக்கொள். அப்படி சொன்னால் துஆஃபா துஆஃபி மினல் அமா வல் ஜுதாமி வல் ஃபாலிஜ், அல்லாஹு தஆலா மூன்று வகையான நோய்களை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். முதல் என்ன, முதலாவது என்ன தெரியுமா? கடைசி காலத்திலே கண் பார்வை பறிபோவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். பெரிய பாக்கியம் அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த நசீபை வழங்குவானாக. ஏன்னா கண் பார்வை பறிபோவதை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. சொன்னாங்க பாதுகாப்பான். இரண்டாவதாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, வல் ஜுதாமி வல் ஃபாலிஸ்ன்னு சொன்னா என்ன எழுதுறாங்கன்னா, படுத்த படுக்கையாக ஆகுவதை விட்டும் உன்னை பாதுகாப்பான். பெருமானார் இப்படி ஒரு துவாவே செஞ்சாங்க. அல்லாஹும் இன்னி அவுதுபிக்க பின் அறுதலில் உம்ரி, யா அல்லாஹ் எனக்கு திடீர் மௌத்தை கொடுத்து விடார் என்பதாகவும் பெருமானார் கேட்டார். அதே மாதிரி அல்லாஹும் இன்னி அவுதுபிக்க பின் அறுதலில் உமரி, யா அல்லாஹ் என் வேலையை என்னால் செய்ய முடியாத அளவுக்கு முதுமையோ பலகீனமோ ஏற்பட்டு நான் படுத்த படுக்கையாக விட்டு என்னை பாதுகாப்பான்னு கேட்டார். நாம் எல்லாம் இதெல்லாம் ஓதி வர வேண்டிய துவா. பெருமானாசராசருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறு சஹாபாக்களும் தயாரா இருந்தா பெருமானார் கண்ணு காமிச்சா வேலை செய்யறதுக்கு. அப்படிப்பட்ட பெருமானாரே என்ன செஞ்சாங்க, பாதுகாப்பு தேடினாங்கன்னா, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நிலைமை வந்து நான் யாரையும் குறை சொல்ல முடியாது, நம்முடைய நிலைகள் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஆங்கில யோசிப்போம், அவங்கவுங்க அவங்கவுங்க ஆங்கில தான் யோசிப்பா. இப்ப வெளிநாட்டுல போறோம், முடியாம போயிருச்சு வைங்களேன், நம்ம என்ன யோசிப்போம், கூட வேலை செய்யறா பார்க்கவே யோசிப்போம். அவன் டியூட்டிக்கு போய் ஆகணும், அவன் போயிட்டு வந்து அசதியாக படுத்து தூக்குவான். நம்மகிட்ட வந்து கேட்பான் என்ன செய்யறான், அனுபவங்கள் தானே. ஓ என்னப்பா காய்ச்சலா, ஆமா சரி டாக்டர்கிட்ட போவோமா, பா கம்மி டாக்டர்கிட்ட போவோமா, இதை ஒரு மாத்திரை வாங்கி தரேன், அது அது தூக்கிடுவான். இன்னைக்கு நிலைமை வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது, அவரவருடைய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. நம்ம பையன் நம்மளை பார்க்கலையேன்னா குறை சொல்ல முடியாது, அவனுடைய உலகம் என்பது வேறு. நம்ம புள்ள நம்ம பார்க்கலையே, நம்ம நம்ம மகன் நம்ம பார்க்கலையே சொல்ல முடியாது. அவரை ஒருத்தருக்கு கட்டி கொடுத்தாருன்னா அவர் இந்த பிள்ளையை பெற்றுக்கிட்டு அவரும் மாரடிக்கிறது, அவ வாழ்க்கை ஓடி போயிடும். அப்ப என்னன்னா ஒரு அருமையான வார்த்தை இது. பெருமானார் சொல்லுவாங்க, கடைசி காலத்திலே நான் வந்துட்டு என்ன செய்து படுத்த படுக்கை ஆகுவது விட்டு என்னை பாதுகாப்பேன். வயநாக்கா சதுர சுகத்தோட போய் சேர்ந்துடணும். ரெண்டாவது. மூணாவதாக பெருமானார் சொல்லுவாங்க, தோல் சுருக்கம் ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பானாங்க.
பாதுகாப்பான்னு சொன்னாங்க. தோல் சுருக்கம் ஏற்படுதுன்னா அதாவது விகாரமான தோற்றம், ரொம்ப வயசாக ஆக பொதுவாகவே வந்து வயசாகிற நேரத்திலே உடல்ல சுருக்கம் என்பது ஏற்படுத்தா செய்யும். தோல் சுருக்கம் என்பது ஏற்படும். அல்லாஹ் சொல்வார், வமன் ஆமிரு நக்குசுல் ஹல்க், முதுமை வருகிற நேரத்திலே உடல்ல பலகீனங்கள் ஏற்படும், உடல்ல சுருக்கம் ஏற்படும், உடல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அந்த விகாரமான தோற்றம் ஏற்படுவதற்கு அல்லாஹ் உன்னை பாதுகாப்பார். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வார்த்தையை ஓதுகிற நேரத்திலே கண்பார்வை பறிபோவதை விட்டும், படுத்த படுக்கையாகுவதை விட்டும், தோல் நோய் தோல் சுருக்கம் ஏற்படுவதை விட்டு, விகாரமான தோற்றத்தை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான்னு சொன்னாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக என்ன சொல்றாங்க, அந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு இன்னொரு வார்த்தையை என்ன செய்யறது அப்படின்னா, நாலு வார்த்தைகளை மூன்று தடவை கூறுகிற நேரத்திலே லுகாவுடைய நேரம் வரைக்கும் இபாதத் செய்த நன்மை உண்டு. ஹதீஸிலே ஒரு செய்தி வருகிறது. முஸ்லிம் ஷரீஃபினுடைய இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக வருகிறது. விரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள், ஒரு நாளைக்கு ஒரு மனைவியுடைய வீட்டில் தங்குவார். அன்று ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டில் தங்குறார். தங்குறவங்க என்ன செய்றாங்க, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு போனாங்க, பெருமானார் போனாங்க. போன பிறகு வந்து என்ன செய்றாங்க, லுஹாவுடைய நேரத்திலே வருகிறார்கள். பெருமானார் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு போகிற நேரத்திலே ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செய்றாங்க, தொழுகைக்காக வேண்டி அமர்ந்தாங்க. சரியா? எப்போதுமே பெருமானார் போகிற நேரத்துல தொழுகைக்காக தன்னுடைய மனைவிகளை என்ன செய்து விட்டு போவாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, தொழுகையை போயிட்டு லுஹா லுஹாவுடைய நேரத்துக்கு வர்றாங்க. லுஹாவுடைய நேரத்தில் வருகிற நேரத்திலே ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த முஸல்லாவுக்கா தஸ்பீஹ் ஓதிக்கிட்டே இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜுவைரியாவே, நான் சென்றவே நான் சென்றதிலிருந்து வருகின்ற வரைக்கும் நீங்கள் இதே நிலைமையில தான் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க போய் ஏதாவது மற்ற வேலைகளை பார்த்துட்டு வந்து நீங்க தஸ்பீஹ் ஓதிட்டு இருக்கீங்களா, இல்ல நான் போ போனதுல இருந்து வருகின்ற வரைக்கும் நீங்க தஸ்பீஹ் செலுத்திட்டே இருக்கீங்களா என்பதாக கேட்கிறாங்க. அப்ப ஜுவைரி அல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் சென்றதிலிருந்து வரும் வரைக்கும் நான் என்ன செய்ய தஸ்பீஹ் தான் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொன்னார். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னார்கள். அதாவது லக்கத் குல்து பாதக அர்பா கலிமாத்தி ஸலாச மர்ரா, ஜுவைரியாவே, உங்களை விட்டும் நான் சென்றதற்கு பிறகு நான்கு வார்த்தைகளை மூன்று தடவை நான் சொன்னேன். லவ் உசினத் பிமா குல்தி முன்புல் யௌம் லவசனத்து உள்ள. ஆனால் நீங்கள் இவ்வளவு நேரம் ஓதிய அந்த தஸ்பீகையும் நான் சொன்ன வார்த்தையும் எடை வைத்து பார்த்தால் இன்று இவ்வளவு நேரம் நீங்கள் சொன்ன வார்த்தையின் கனத்தை விட என்னுடைய வார்த்தை கனமாக இருக்கும் என்பதாக பெருமானார் சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னாங்க, அந்த தஸ்பீகை பெருமானார் சொன்னார்கள். அதை நம்ம போதும். அது என்ன? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. ஆக என்ன நாலு வார்த்தையை கூறுகிறார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வை நான் தூய்மைப்படுத்துகிறேன், அல்லாஹ்வை நான் புகழுகின்றேன். எந்த அளவுக்கு? நாலு விஷயங்கள். அதத ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவு. உலகத்தில் எத்தனை படைப்பினங்கள் இருக்கின்றதோ அத்தனை படைப்பினங்களுடைய எண்ணிக்கை அளவு நான் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகின்றேன், புகழுகின்றேன். வரிலா நஃப்ஸிஹி, அவன் பொருந்திக் கொள்கின்ற அளவு. எந்த அளவு நான் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தினால், அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானோ, அல்லாஹ் பொருந்திக் கொள்கின்ற அளவுக்கு அல்லாஹ்வை நான் தூய்மைப்படுத்துகிறேன், புகழுகின்றேன். வஸினத்த அர்ஷிஹினா, அவனுடைய சிம்மாசனத்தினுடைய எடை அளவு. சிம்மாசனத்தினுடைய எடை நமக்கு என்ன தெரியும்? பிரம்மாண்டமானது இல்லையா? அந்த சிம்மாசனத்தை எழுசிறாங்க எட்டு மலக்கு சுமப்பார் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வார். அப்ப அவனுடைய அரிசினுடைய எடை அளவு. வ மிதாத கலிமாத்திஹி, அல்லாஹுடைய கலிமாக்களை எழுதுகின்ற மை அளவு என்பதாக பெருமானார் சொன்னார். அல்லாஹுடைய கலிமாக்களை எழுதுகின்ற மையளவு. அல்லாஹுடைய கலிமாக்களை வந்து எழுத முடியுமா? முடியாது. அல்லாஹ் சூரத்துல் பக்கரா, சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்வான், குல் லவ் கான வஹரு மிதாதல் லி கலிமாத்தி ரப்பி லனஃபிதல் பஹர் கப்ல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி. இந்த கடலிலே இருக்கின்ற தண்ணீரை எல்லாம் என்ன செய்கிறது? மையாக ஆக்கி அல்லாஹுடைய கலிமாவை எழுதினால் அந்த கடலுடைய மை முடிந்துவிடும். அல்லாஹுடைய கலிமாக்களுக்கு விளக்க எழுத முடியாது. அல்லாஹ் இந்த சூரத்து ரூமிலே இப்படி சொல்வா, சபாத்தி அபஹூரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மரங்களையும் பேனாவாக ஆக்கி எழுதுகோலாக ஆக்கி கடல் நீரை விட்டுமல்ல, இது போன்ற ஏழு கடல்களை என்ன செய்யறது மையா ஆக்கி எழுதினாலும் கூட அல்லாஹ்வுடைய கலிமாக்களுக்காக விளக்கத்தை எழுத முடியுமா? எழுத முடியாது. அல்லாஹ்வுடைய கலிமாக்களுக்கு விளக்கத்தை எழுத முடியாது. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, அதாவது எண்ணிக்கை இல்லாத அளவு, அளவு இல்லாத அளவு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அப்ப ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு இதை நான் ஓதுகிற நேரத்திலே லுகாவுடைய நேரம் வரைக்கும் இபாதத் செய்த நன்மை உண்டு என்பதைத்தான் பெருமானார் சொல்றாங்க. என்ன சொல்ல வேணும்? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த வார்த்தை நான் அதிகமாக ஓதுகிற நேரத்திலே என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்கின்றோம்? அப்ப என்ன செய்யறோம்? நம்ம லுஹாவுடைய நேரம் வரைக்கும் இபாதத் செய்த நன்மை உடையதாக இருவரும் எழுதுகிறார்கள். உங்களுக்கு இரண்டு தஸ்பீஹ் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரை இன்ஷா அல்லாஹ் நாளை உங்களுக்கு கூறுகிறேன். என்னை கேட்டவதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி.